ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், BUMRAH வந்து வேணாம் அப்படின்னு சொல்லியுமே கூட பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma இல்லை இல்லை நான் வரேன் நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப பிடிவாதமாக வந்து ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுருக்காருங்க. ரோஹித் வந்து இப்போ வந்து ஒரு கேப்டன் அப்படிங்கிற நிலமையிலேருந்து மாறி ஒரு லீடர் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்து போயிட்டார். அவருடைய செயல்கள் வந்து அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. இப்போ வந்து கடைசி டெஸ்ட்டில் BUMRAH தலைமையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்திய அணி வந்து களமிறங்கி ஆடிட்டு இருக்காங்க. ஓரளவுக்கு இப்போ வரைக்குமே வந்து ஒரு பெட்டரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்காங்கன்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து பேட்டிங் அந்தளவுக்கு வந்து சிறப்பாக வந்து இல்லை. நூற்றி எண்பத்தி அஞ்சு ரன்னுக்கே வந்து ஆல் அவுட் வந்து ஆயிருப்பாங்க. பட் பேட்டிங்கில் விட்டது வந்து பந்து வீச்சில் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பாக வந்து காமிச்சிட்ருக்காங்க. முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் ஒரு மூணு ஓவர் மட்டும் நம்ம இந்தியா வந்து போட்டிருப்பாங்க. இந்த மூணு ஓவரில் வந்து கடைசி பந்தில் பார்த்தீங்கன்னா கவாஜா வந்து BUMRAH வந்து அவுட் ஆக்கியிருப்பார். அந்த ஒரு தருணம் வந்து பயங்கரமாக எல்லாருமே வந்து கோன்ஸ்டாஸை தான் வந்து காண்டேற்றிருப்பாங்க. ஏன்னா அப்போ வந்து அந்த நேரத்தை கடத்தணும் அப்படிங்கிறதுக்காக கவாஜா வந்து கையில் அடிபட்ட மாதிரி ஒரு பில்டப் வந்து கொடுத்தாரு. அதை வந்து ஏன் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு BUMRAH கேட்டப்ப கோன்ஸ்டாஸ் வந்து BUMRAH கிட்ட வந்து சண்டைக்கு வந்து போனார். ஸோ இந்த மாதிரி கவாஜாவுடைய விக்கெட்டை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக கோன்ஸ்டாஸ் வந்து ட்ரை பண்ணார். பட் அது முடியலை. உடனே கவாஜா அவுட் ஆன உடனே பார்த்தீங்கன்னா மொத்த இந்திய அணியும் வந்து கோன்ஸ்டாஸ் பக்கம் வந்து திரும்பிட்டாங்க. பயங்கரமாக அவர் வந்து கடுப்பேற்றிருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து பவுலிங்கில் தொடர்ந்து வந்து க ரெண்டாவது நாள் ஆட்டம் ஸ்டார்ட் ஆன உடனே அடுத்தடுத்து விக்கெட்ஸ் வந்து விழுந்துச்சு. ஆஸ்திரேலியா அணியிலையுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லபுஷேனு, ஸ்டீவன் ஸ்மித்து, ட்ரேவிஸ் ஹெட்டு இவங்கெல்லாம் அடுத்தடுத்து வந்து ஆட்டம் இழந்திருக்காங்க. பட் வந்து பியூ வெப்ஸ்டர் அப்படிங்கிற ஒரு புது பிளேயருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அவர் வந்து ஓரளவுக்கு வந்து முப்பது ப்ளஸ் ரன்கள் வந்து சேர்த்துருக்காரு. எப்படி பார்த்தாலுமே வந்து ரொம்ப பெரிய ரன்கள் வந்து ஆஸ்திரேலியா போக மாட்டாங்கன்னு தான் வந்து தோணுது. எப்படியும் நம்ம இந்தியாவை தாண்டி அதிகமாக லீடில் போக மாட்டாங்க. ஒருவேளை அப்படி போனால் கூட அதிகமான ரன்கள் வித்தியாசம் வந்து வராது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஓரளவு வந்து நம்ம ரன்களை விட நூற்றி எண்பத்தி அஞ்சுக்குள்ளே ஆஸ்திரேலியா வந்து ஆல் அவுட் பண்ணி ரெண்டாவது இன்னிங்ஸில் திரும்ப இந்தியா வந்து ஒரு நூற்றம்பது டு இரநூறு ரன்கள் இரநூறு ப்ளஸ்லாம் போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக வந்து இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் கேமில் BUMRAH தலைமையில் பெரிய ஒரு வெற்றியை நம்ம வந்து கொடுத்துருக்கோம். திரும்ப அதே மாதிரி ஒரு வெற்றியை வந்து இந்திய அணி வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கேமில் வந்து ரோஹித் வந்து ஆடலை. அவர் வந்து இந்திய அணி வந்து ரெண்டாவது நாளில் களத்துக்குள்ளே போகும்பொழுது வெளில நின்று பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து கைத்தட்டி எல்லாருமே வந்து உற்சாகப்படுத்தி நல்லபடியாக ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து rohit sharma வந்து சொல்லியிருப்பார். இதையும் தாண்டி ஒரு படி மேலே போய் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பாயாகவே வந்து rohit sharma வந்து மாறிட்டார். பட் இந்த வாட்டர் பாய் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து புதுசு இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஒரு காலத்தில் நமக்கு வந்து தோனி வந்து கேப்டனாக இருந்தப்ப அவர் ஆடாத போட்டியில் அவர் வந்து ஒரு வாட்டர் பாயாக வந்து இருந்தார். அடுத்து வந்து virat kohli. Virat கோலியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அந்த மாதிரி ஒரு போட்டியில் ஆடலை அப்படின்னா வாட்டர் பாயாக வந்தால் கூட உள்ளே வரும்போது வந்து ஒரு மாதிரி டான்ஸ் ஆடிக்கிட்டு ஒரு ரசிகர்களை வந்து தொடர்ந்து உற்சாகப்படுத்திக்கிட்டே வந்து வருவார். அந்த மாதிரி சேட்டைகள்லாம் virat kohli வந்து பண்ணுவார். virat kohli வாட்டர் பாயாக இருந்திருக்காரு. இப்போ ரோஹித்தும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாட்டர் பாயாக உள்ளே வந்திருக்காரு. பட் இருந்தாலும் கோலி செய்யாத ஒரு விஷயத்தை வந்து ரோஹித் வந்து செஞ்சிருக்காரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா வந்து virat kohli அவ்வளோதான் ஃபார்ம் அவுட்டில் இருந்தாலுமே கூட அவரோட இடத்த விட்டு கொடுக்க மாட்டார், அவர் பெஞ்சுக்கு போக மாட்டார். நல்லா ஆடுற பிளேயரை வேணால் வெளில உட்காரப்பார். பட் rohit sharma அந்த மாதிரி ஏன் நல்லா ஆடுற பசங்களை நம்ம வந்து கெடுத்துக்கிட்டு நம்மளே வந்து பெஞ்சில் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட இடத்த வந்து ஒரு செல்ஃபிஷாக இல்லாமல் ஒரு பொது நலமாக பார்த்தீங்கன்னா தன்னோட இடத்த வந்து விட்டு கொடுத்துட்டாரு. அதேமாதிரி ட்ரிங்க்ஸ் பிரேக் டைமில் வந்து வாட்டர் பாயாக உள்ளே வந்திருப்பார். BUMRAH பண்ட்டுக்கிட்ட ஐடியாஸ்லாம் கொடுத்துருப்பாரு. அப்போ வந்து BUMRAH ஏன் பாய் நீங்கள் வரீங்க, நீங்கள் பேசாமல் உட்காருங்க, பசங்களை அனுப்பி விடுங்க அப்படின்னு சொன்னப்போ இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக வந்து ரோஹித் தான் தொடர்ந்து வந்து வாட்டர் பாயாக இருந்துகிட்ருக்காரு. நன்றி.